நிச்சயமாக அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சொல்கிறவங்களாம் சொல்லிட்டே போட்டு அதை பற்றி எனக்கு கவலையே பட மாட்டேன். எவனையும் என் முன்னுக்கு வந்து பேச மாட்டான். புஸ்தகங்கள் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதை பற்றி நான் எல்லாருக்கும் குறைந்த விலையில் இந்த புஸ்தகம் போகணும். இது இங்கே விற்கிறதோ விற்காத, விற்கிது, விற்றுக்கிட்டு தான் இருக்குது. Malaysia வுக்கு பொது விடுமுறை வழங்க வேண்டும். அவர் நல்லவர், என்னை தூக்கி பார்ப்பேன் நல்லா சொல்லிட்டார். தேசிய மதம் இதாக இருந்தாலும் மற்ற மதமும் இங்கே இருக்கின்றது. இந்த தைப்பூசம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்தது மக்கள் தான். மக்களுடைய ஏற்றம், மக்கள் வருகின்ற கூட்டம், அவர்கள் எடுத்து செல்கின்ற பால் குடங்கள், காவடிகள், ஆட்டம், இதை காண்பதற்கும் பார்ப்பதற்கும் உலகெங்கும் வந்து வரக்கூடிய மக்கள்கள் இதை வந்து பார்க்குறாங்க, இதை ஷூட் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்முடைய நூற்று நாற்பது அடி முருகன் அங்கே இருந்து கொண்டு இந்த மலைக்கு முன்னால் இது மாதிரி அழகான ஒரு முருகனை பார்க்க முடியுமா? எத்தனை முருகன் வந்தாலும் நான் எனக்கான சொல்லலை, நம்ம முருகன் மாதிரி ஆக இதுதான் எங்கே பார்த்தாலும் இருக்கு சொல்லி எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய தைப்பூச நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தைப்பூச உற்சவத்துக்கு உங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை இரவு எப்போதும் பத்து மணிக்கு எடுக்கிற ரதத்தை அனுமதி பெற்று இந்த வருஷம் ஒன்பது மணிக்கு எடுத்தேன். என்ன ஆனிச்சு? ஏழரை மணி, ஏழரை தான் ஏழு மணி தான் சேர்ந்துச்சு. இருபத்தோரு மணி நேரம் பயணம். நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். நானும் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன் இந்த தருணம். எனக்கும் முடியாது. இந்த ஒரு ரெண்டு வாரமாக ஆஸ்பத்திரியும் ஏதோ முருகனுடைய அருளால் நான் இன்னும் இன்னும் உட்காந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கே வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்போ அடுத்த வருஷம் நல்லவே அன்றைக்கி தெய்வமாக பார்த்து அவர் வர்றாரு, டிப்யூட்டி ஐஜிபி. இதெல்லாம் ஒரு எனக்கு ஆச்சரியமாக போச்சு. டக்குன்னு மேலே வராரு, கை கொடுத்தாரு. எனக்கு நேற்றுக்கு தான் சொன்னேன், don't worry அப்படின்னு சொல்லிட்டு you will speak அப்படின்னு சொல்லிட்டு சேருன்னு சொல்லிட்டு போனேன். அவர் டிப்யூட்டி ஐஜிபியாக இருக்கிறார். இவனை அவரை பிடிச்சிக்கிறேன் ஐயூப்பை. உடனே ஒரு ஐபிக்கு ஃபோன் பண்ணி ரூல்ஸ்னால் ஏழு மணிக்கு எடுத்து போடுறேன். ஏழு மணிக்கு எடுத்தாலும் இந்த ரதம் அப்படியாவது நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்துடுமான்னு ஒரு ஏக்கத்தோடு தான் இதை நான் செய்ய போகிறேன். ஏன்னா அது பெரிய ஊர்வலம், அதை பார்த்துருப்பீங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் மேலே கணக்கு கணக்கிட முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம் முன்னால் வருது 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 போகுது. எங்கே பார்த்தாலும் பந்தல்கள், கூடாரங்கள், சாப்பாடுகள், அன்னதானங்கள். பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு விழா இப்படி தான் இருக்கும். எந்த ஊர்லேயும் இது மாதிரி ஒரு விழாவை நீங்கள் பார்க்க முடியாது. இது மாதிரி ஊர்வலத்தை யாரும் பார்க்க முடியுமா?
தமிழ்நாட்டில் கூட இருக்காது. இது பாருங்கள், எவ்வளோ பெரிய ஊர்வலம். அதில் எந்த அசம்பாவிதமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. போலீஸ்காரங்க நிறைய நிறைய அவர்களுடைய சிறப்பாக பணியாற்றினார்கள். நம்முடைய பிரதமர் வருகை தந்தார்கள், இவர் இருந்தார், விக்னேஸ்வரன் இருந்தார். எல்லாம் பேசினோம். எல்லாத்தையும் நான் செய்கிறேன், படிப்படியாக செய்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி செய்வார். செய்ய சொல்லி உடனடியாக மந்திரி சாரிடம் சொன்னார், ப்ளீஸ் லுக் இன், நான் அவனு தப்பான மந்திரி சார் இல்லை, நல்ல மந்திரி சார். இதை பெர்மிட் கொடுக்கறது தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. போன வருஷம் இது மாதிரி வேலைகள்லாம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கோபிந்த் சிங் வந்திருந்தார்ல, அவருக்கு நான் மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவை ஏற்று அவரும் பிரதமரிடம் பேசி ஒரு மில்லியனை வாங்கி கொடுத்தாங்க. இது ஒரு மில்லியன் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து இது நம்முடைய பாரம்பரிய சின்னமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த இலக்காவும் அஞ்சு லட்சம் வெள்ளி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் அழகுபடுத்துறதுக்கு தான். ஸோ இந்த ரோடை மாற்ற போகிறேன், இந்த ஸ்டேஷன் ரோடையை மாற்றி விட்டுருவேன். எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஒரு முன்னேற்றத்தை பார்த்துட்ருக்கீங்க. நிச்சயமாக அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சொல்கிறவங்களாம் சொல்லிட்டே போட்டு அதை பற்றி எனக்கு கவலையே பட மாட்டேன். எவனையும் என் முன்னுக்கு வந்து பேச மாட்டான். புஸ்தகங்கள் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதை பற்றி நான் எல்லாருக்கும் குறைந்த விலையில் இந்த புஸ்தகம் போகணும். இது இங்கே விற்கிறதோ விற்காத, விற்கிது, விற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு கண்காட்சி வைக்க போகிறேன். அவ்வளோ வகையான புஸ்தகங்கள் எல்லாம் ரொம்ப விலை குறைவானது.
ரெண்டு மாநிலங்களில் தேர் போகிறது இந்த பத்துமலை மட்டும்தான். மற்றெல்லாம் அந்த ஊரில் மட்டும்தான் தேர் போகும். நம்ம நாட்டில் மட்டும்தான் பத்துமலையோட தேர் மட்டும்தான் ரெண்டு மாநிலம், கோலாலம்பூரில் ஆரம்பித்து சிலாங்கூரில் முடியுது. ரெண்டு மாநிலங்களும் வேலில் எங்கேயுமே தேர் இல்லை.
மாட்சிமை தங்கிய மாமன்னர் உடல்நலக்குறைவாக இருக்கின்றார். இந்த தைப்பூசத்தில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மக்கள் முன்னிலையில் நீங்கள் வந்து அவர் நான் மீண்டும் நலம் பெற்று மீண்டும் நம்முடைய நலம் பெற்று வர வேண்டும் என்று நன்று கூடியிருக்கின்ற அனைத்து இந்துக்கள் சார்பில் நான் முருகனை வேண்டிக் கொண்டு கொள்கின்றேன். அன்வாரிடம் சொன்ன ஒரு விஷயத்தை நான் நினச்சிட்டே இருந்தேன், சொல்ல வந்துட்டேன். Malaysia வுக்கு பொது விடுமுறை வழங்க வேண்டும். அவர் நல்லவர், என்னை சீர்தூக்கி பார்ப்பேன் நல்லா சொல்லிட்டார். தேசிய மதம் இதாக இருந்தாலும் மற்ற மதமும் இங்கே இருக்கின்றது. சாங்க சுல்தான் நல்லா சொல்லியிருக்காருல்ல, யாரும் அந்த ரேஷியலை பற்றி பேசக்கூடாது. அது மாதிரி அது மதமாக இருந்தாலும் நம்ம எல்லோரும் சகோதரர்களாக பழகுகின்றோம். அவர்கள் நம்ம கோயிலுக்கு போனால் குன்றி சாப்பிட தான் சொன்னார். காஞ்சி நடராஜா மாதிரி என் மக்கா மஸ்ஜித் அது மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்தால் அவ்வளோ சாமி கும்பிட வரல, நம்ம அழைக்கிறோம், வந்தார், வருகை தந்து விட்டார். அது நமக்கு எல்லாம் ஒரு பெரிய வெற்றி. அது ஒரு நல்ல நிகழ்வினை அடுத்த தைப்பூசத்துக்குள் எதிர்பார்ப்போம்.
வந்து கலாச்சாரத்தை ஒரு திருவிழா கொண்டாட மட்டும் முடியாது. அது வந்து எழுத்து படிவங்களாகவும் இசை வடிவத்திலையும் போய் மக்களை சேரணும். அதை வந்து மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் செஞ்சுக்கிருக்கிறாங்க. ஒரு திருவிழா மட்டும் கொண்டாடல. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நம்முடைய சமயத்தை இளைஞர்களுக்கு அறிவிக்கப்படுத்தக்கூடிய நிறைய புத்தகங்கள் தேவஸ்தானம் குறைந்த விலையில் நூற்றி நூற்றி தொண்ணூறு வகையான புத்தகங்கள் நம்முடைய சமயத்தில் எல்லா வைணவம், சைவம் அப்படின்னு எல்லா மதக்கூறுகள், ஆறு மதக்கூறுகள் கொண்டு பல்வேறு விதமான புத்தகங்கள் அடக்க விலையில் கொடுத்துருக்காங்க.
நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு வகையான புஸ்தகங்கள்.
அதை வாங்கிட்டு போனால், அவுள் கடல் வாங்கிட்டு போனால் ஆறு நாளில் முடிஞ்சிடும். புக்கு வாங்கிட்டு போனால் ஆறு வருஷம் இருக்கும்.